ஏகப்பட்ட ஹெர்பல் ஆயில் இருக்கு இல்லையா, கரிசலாங்கண்ணி தைலம், இப்படி நிறைய ஹேர் ஆயில் இருந்தாலும் ஸ்பெசிஃபிக்காக kalonji oil அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கருஞ்சீரக தைலத்தை நான் ஏன் சூஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப குறிப்பாக பார்த்தா கருஞ்சீரகத்தில் தைமோக்யூனோன் அப்படின்ற முக்கியமான ஒரு வேதிப்பொருள் அதிகமாக இருக்குது. எந்த ஒரு தாவரத்துலையுமே இல்லாத ஒரு வேதிப்பொருள் கருஞ்சீரகத்தில் மட்டுமே இருக்குது. அதான் இந்த கருஞ்சீரகத்தோட ஒரு ஸ்பெஷாலிட்டின்னு சொல்லலாம். ஒன்றரை வயசுலேருந்தே என்னோட ட்வின் டாட்டர்ஸ் நிறைய பேருக்கு தெரியும், எனக்கு ரெட்டை குழந்தைகள் தியாஷியா ரெண்டு பேருக்குமே பார்த்தீங்கன்னா ஒன்றரை வயசுலேருந்தே இந்த கருஞ்சீரக தைலம் நான் சொந்தமாக வீட்டில் தயார் பண்ணி இதான் பயன்படுத்திகிட்டு இருக்கேன். ஒன்றரை வயசுலேருந்து ரெண்டு வயசில் இருக்க குழந்தைகளுக்கு கூட இதை நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம். ஆண்கள் பெண்கள் எல்லாருமே பயன்படுத்தலாம். Aadhi sakthi Thailam அப்படின்ட்டு இது kalonji oil. என்னோட கிளினிக் அட்ரஸ் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நேரில் வந்து வாங்க முடியும் அப்படின்றவங்க ten to three, morning ten till evening three P M வரைக்கும் கிளினிக்கில் இருப்பேன். நேரில் வந்து கன்சல்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இன்கேஸ் நேரில் வர முடியல, இதோட டீட்டெயில்ஸ் மட்டும் வேணும் அப்படின்றவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்க என்னோட மெயில் ஐடிக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னா. வணக்கம், நான் Dr.Mythili. இன்னைக்கு நிகழ்ச்சியில் கருஞ்சீரக தைலத்தோட பெனிஃபிட்ஸ் என்ன, இது தலைமுடி ஆரோக்கியத்தை எப்படி பராமரிக்கிறதுக்கு உதவியாக இருக்குன்றதை பற்றி தெளிவாக பார்க்கலாம். ஏற்கனவே ஒரு நிகழ்ச்சியில் ரொம்ப சிம்பிளாக சுலபமாக வீட்லேயே நீங்கள் எப்படி கருஞ்சீரக தைலம் தயார் பண்ணலான்றதை பற்றி நான் சொல்லியிருந்தேன். ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி பப்ளிஷ் ஆன அந்த வீடியோ இப்போ வரைக்கும் கிட்டத்தட்ட பதினேழு லட்சம் பேர் பார்த்துருக்கீங்க. தினமும் பார்த்தீங்கன்னா கன்சல்டேஷன் அப்பாயின்மெண்ட் எனக்கு மெயில் வரா மாதிரி kalonji oil நீங்கள் சேல்ஸ் பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்டோம். நிறைய பேர் எனக்கு மெயில் அனுப்பிட்டே இருப்பாங்க. இந்த ஜூன் மந்த்லேருந்து கருஞ்சீரக தைலம் என்னோட சொந்த தயாரிப்பு. இது பார்த்தீங்கன்னா homemade complete hundred percent pure herbal oil கருஞ்சீரக தைலம் நான் லான்ச் பண்ணியிருக்கேன், சேல்ஸு கொண்டு வந்திருக்கேன். ஸோ உங்களில் யாருக்காவது கருஞ்சீரக தைலம் வேணும் அப்படின்னா கீழே தெரிகிற என்னோட mail I D D R M Y T H I L I A Y U R at Gmail dot com அப்படின்ற மெயில் ஐடிக்கு எத்தனை பாட்டில் வேணும் அப்படின்னு நீங்கள் அனுப்புனீங்கன்னா போதும், கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் இதோட இன்க்ரீடியன்ஸ் அண்ட் எல்லா டீட்டெயில்ஸுமே உங்களுக்கு அனுப்பிடுவோம். இந்த kalonji oil அப்படின்றது இதோட பெனிஃபிட்ஸ் என்னன்றதை பற்றி நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி ஏகப்பட்ட ஹெர்பல் ஆயில் இருக்கு இல்லையா, கரிசலாங்கண்ணி தைலம், இப்படி நிறைய ஹேர் ஆயில் இருந்தாலும் ஸ்பெசிஃபிக்காக kalonji oil அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கருஞ்சீரக தைலத்தை நான் ஏன் சூஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப குறிப்பாக பார்த்தா கருஞ்சீரகத்தில் தைமோக்யூனோன் அப்படின்ற முக்கியமான ஒரு வேதிப்பொருள் அதிகமாக இருக்குது. எந்த ஒரு தாவரத்துலையுமே இல்லாத ஒரு வேதிப்பொருள் கருஞ்சீரகத்தில் மட்டுமே இருக்குது. அதான் இந்த கருஞ்சீரகத்தோட ஒரு ஸ்பெஷாலிட்டின்னு சொல்லலாம். இந்த கருஞ்சீரக தைலம் தொடர்ச்சியாக யூஸ் பண்ணும்போது இந்த தைமோக்யூனோன் அப்படின்னு சொன்னேன் இல்லையா, இந்த வேதிப்பொருள் பார்த்தீங்கன்னா முதல் விஷயம் தலைமுடி உதிர்வு இருக்குது அப்படின்னா அதை சீக்கிரமே சரி பண்ணிடும். ரெண்டாவது தலைமுடியோட வேர், அதாவது ஹேர் ஃபாலிக்கல் ஒவ்வொன்றையும் பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காக வலுவடைய செய்யும். இதனால் தலைமுடி நல்லா அடர்த்தியாக வளர்கிறதுக்கும் ரொம்பவே உதவியாக இருக்கும். ரொம்ப குறிப்பாக பொடுகு தொல்லை, டேண்ட்ரஃப் இருக்குது அப்படின்னா அந்த பாதிப்போட தீவிரத்தை படிப்படியாக கம்மி பண்ணிடும். எப்படின்னு கேட்டிங்கன்னா கருஞ்சீரக தைலம் அப்படின்றது இயற்கையான மாய்ஸ்சரைஸாகவும் செயல்படும். ரொம்ப குறிப்பாக anti bacterial, anti viral, anti fungal குணம் அப்படின்றதும் இதில் அதிக அளவில் இருக்குது. இதனால் இது இயற்கையான மாய்ஸ்சரைசராகவும் செயல்பட்டு இன்ஃபெக்ஷனை எதிர்த்து போராடும். பொதுவாகவே ஸ்கேல்பில் ட்ரைனஸ் அதிகமாயிடுச்சு, அதாவது வறட்சி தன்மை அதிகமாயிடுச்சு அப்படின்னாலும் அதுவும் டேண்ட்ரஃப் ஏற்படுறதுக்கு ஒரு முக்கியமான காரணம். வறட்சி தன்மை ஏற்படக்கூடிய வாய்ப்பை kalonji oil அப்படின்றது ரொம்பவே கம்மி பண்ணிடும். ரொம்ப குறிப்பாக பார்த்தீங்கன்னா ப்ரீ மெச்சூர் கிரே ஹேர் ஏற்படக்கூடிய வாய்ப்பை கம்மி பண்ணிடும். அதாவது இளநரை ஏற்படக்கூடிய வாய்ப்பை கம்மி பண்ணிடும். நரமுடியே வராமல் தடுக்கும் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா வயசானா நரமுடி அப்படின்றது வெள்ளை முடி அப்படின்றது கண்டிப்பாக நமக்கு வரும். அது ரொம்ப இயற்கையான ஒரு விஷயம். ஆனால் இளநரை, அதாவது ரொம்ப சீக்கிரமே இப்போ இருக்கக்கூடிய மன அழுத்தம் காரணத்தினால ஒரு சில காரணங்களால சீக்கிரமே வருது இல்லையா, அந்த இளநரை ஏற்படக்கூடிய வாய்ப்பை கம்மி பண்ணி தள்ளி போட்டு தாமதப்படுத்தும். இதுதான் இதோட ஒரு ஸ்பெஷாலிட்டின்னு சொல்லலாம். இன்னொரு முக்கியமான ஒரு நோய் அலோபேஷியா அப்படின்னு சொல்லுவோம். அதாவது தலைமுடி பர்டிகுலராக ஒரே ஒரு இடத்துல மட்டும் ஒன் ருபி காயின் சைஸில் பேட்ச் பேட்சாக, அதாவது கொத்து கொத்தாக ஒவ்வொரு இடத்துல மட்டுமே முடி விழுந்துரும். அது அலோபேஷியா அப்படின்னு சொல்லுவோம். இந்த அலோபேஷியா நோய் பாதிப்பு இருக்கிறவங்களுக்கு புழுவெட்டு மாதிரி அங்கங்கே முடி உதிர்வு ஒரு பர்டிகுலர் ஏரியாவில் இருக்கு இல்லையா, அந்த இடத்துலையும் முடி வளர்ச்சி, அதாவது ஹேர் க்ரோத்தை ஸ்டிமுலேட் பண்ணக்கூடிய தன்மை பார்த்தா கருஞ்சீரக தைலத்தில் ரொம்பவே அதிகமாக இருக்குது. இந்த ஹண்ட்ரட் எம்எல் பாட்டில் கருஞ்சீரக தைலம் யாருக்காவது வேணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்க என்னோட மெயில் ஐடிக்கு நீங்கள் மெயில் பண்ணால் போதும், கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு அனுப்பிடுவோம். இல்லை நேரில் வந்து வாங்கிக்கணும் அப்படின்றவங்க அசோக் நகரில் இருக்க என்னோட கிளினிக் அட்ரஸ் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். கிளினிக்கில் நேரில் வந்து morning ten till three P M அவைலபிளாக இருப்பேன். கிளினிக்கில் நீங்கள் வந்து நேரில் இதோட கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் என்கிட்ட கேட்டும் நீங்கள் வாங்கிக்கலாம். அண்ட் இந்த kalonji oil யாரெல்லாம் யூஸ் பண்ணலாம், எப்படி யூஸ் பண்ணலான்றதை பற்றி சொல்கிறேன். தினமும் ரெகுலர் பர்பஸ், அதாவது டெய்லி யூசேஜ் மாதிரி கொஞ்சமாக இந்த எண்ணெய் எடுத்து தலையோட ஸ்கேல்ப் அடிபாகத்தில் நல்லா தேய்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் மசாஜ் மாதிரி பண்ணிவிட்டு நீங்கள் டெய்லி யூஸ் மாதிரியும் பண்ணலாம். வாரத்துக்கு ஒரு தடவை தலை குளிக்கிறதுக்கு ஒரு மணி நேரம் முன்னாடி கொஞ்சமாக இந்த எண்ணெய் எடுத்து வெது வெதுப்பான சூட்டுக்கு வர வரைக்கும், அதாவது லியூக்வார்ம் கண்டிஷன் தான், கொஞ்சம் வெது வெதுன்னு சூடு பண்ணதுக்கப்புறம் இதை தலையோட அடிபாகம் ஸ்கேல்பில் நல்லா தேய்த்து மசாஜ் மாதிரி பண்ணிவிட்டு ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் அப்படியே ஊற விட்டுருங்க. நாற்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் தலை குளிச்சிடலாம். தலை குளிக்கும் போது கெமிக்கல்ஸ் அதிகமாக இருக்கக்கூடிய ஷாம்பு பயன்படுத்தாமல் முடிஞ்ச அளவுக்கு இயற்கையாக சீயக்காய் மாதிரி பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா உங்கள் தலைமுடியோட ஆரோக்கியத்துக்கு ரொம்பவே நல்லது. இது எந்த வயசுலேருந்து பயன்படுத்தலாம், யாரெல்லாம் பயன்படுத்தலாம்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக ஒன்றரை வயசுலேருந்தே என்னோட ட்வின் டாட்டர்ஸ் நிறைய பேருக்கு தெரியும், எனக்கு ரெட்டை குழந்தைகள் தியாஷியா ரெண்டு பேருக்குமே பார்த்தீங்கன்னா ஒன்றரை வயசுலேருந்தே இந்த கருஞ்சீரக தைலம் நான் சொந்தமாக வீட்டில் தயார் பண்ணி இதான் பயன்படுத்திட்டு இருக்கேன். ஒன்றரை வயசுலேருந்து ரெண்டு வயசில் இருக்க குழந்தைகளுக்கு கூட இதை நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம். ஆண்கள் பெண்கள் எல்லாருமே பயன்படுத்தலாம். இந்த kalonji oil மட்டும் கிடையாது, கூடவே ஒரு பெயின் கில்லர் ஆயிலும் நான் சேல்ஸுக்கு கொண்டு வந்திருக்கேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா Aadhi sakthi Thailam அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு pain killer oil, coconut oil கூடவே விளக்கெண்ணெய், இது கூட ஒரு முக்கியமான வலியை கம்மி பண்ணக்கூடிய பதினாறு முக்கியமான மூலிகையும் இதில் சேர்த்துருக்கேன். ஸோ இந்த பெயின் கில்லர் ஆயில் அப்படின்றது மூட்டு வலி, முழங்கால் வலி, கை கால் வலி, ரொம்ப குறிப்பாக ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாங்க, சிஸ்டமில் உட்காந்துட்டே இருக்கிறவங்களுக்கு பார்த்தா கழுத்து வலி, இடுப்பு வலியெலாம் அதிகமாக இருக்கும் இல்லையா, லம்பார் ஸ்பாண்டிலோசிஸ் இல்லை சர்விக்கல் ஸ்பாண்டிலோசிஸ் மாதிரியான பிரச்சனை இருக்கிறவங்களுக்கும் சரி, இல்லை வயசாகி எலும்பு தேய்மானம் இருந்தாலும், இல்லை ஆர்த்ரைட்டிஸ் நோய் பாதிப்பு இருக்கிறவங்களுக்கும் வலியோட தீவிரத்தை சீக்கிரமே கம்மி பண்ணுறதுக்கு இதில் முக்கியமான மூலிகை எல்லாமே ஒன்று சேர்த்துருக்கு. அதோட மட்டும் இல்லை, கூடவே வலி, வீக்கம் இது ரெண்டுத்தையுமே கம்மி பண்ணிடும். எலும்பு வலி மட்டும் இல்லாமல் தசைகளையும் நல்லா வலுவடைய செய்யும். ஸோ இது பார்த்தீங்கன்னா Aadhi sakthi Thailam அப்படின்ட்டு. இது கலோஞ்சி ஆயில். இது யாருக்காவது வேணும் உங்களுக்கு ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணிக்கிறீங்க, கொரியர் அனுப்பணும் அப்படின்னாலும் கீழே இருக்க என்னோட மெயில் ஐடிக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். ஒரு சிலர் விதின் சென்னையில் இருக்கீங்க, இமீடியட்டாக வேணும் அப்படின்னாலும் டன்சோ டெலிவரி பண்ணுறோம். Thank you. So இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவுட் ஆஃப் சென்னையில் இருக்கக்கூடிய என்னோட பேஷண்ட்ஸ், அதாவது மதுரை, மாட்டுத்தாவணி, தருமபுரி, கோயம்புத்தூர், கிருஷ்ணகிரியில் இருக்க என்னோட பேஷண்ட்ஸ்லாம் ஆர்டர் பண்ண ஆயில் பாட்டில்ஸ் கொரியர் அனுப்புறதுக்காக பேக் பண்ணிகிட்ருக்கோம். இன்கேஸ் விதின் சென்னை, சென்னைக்குள்ளேயே நியர்பை ஏரியாவில் இருந்தும் நேரில் வந்து வாங்க முடியாத பட்சத்தில் ஒரு சில பேஷண்ட்டுக்கு கொரியர் அனுப்புறதுக்காக ஆயில் பாட்டில்ஸ் அதையும் பேக் பண்ணியிருக்கோம். இவங்க பார்த்தீங்கன்னா கேகே நகரில் இருக்க ஒரு பேஷண்ட் நேரில் வந்து வாங்க முடியலன்றதுனால கொரியர் அனுப்பிட்டுருக்கோம். ஸோ ரெட் ஹில்ஸ், கொளத்தூரில் இருக்கக்கூடிய ஒரு சில பேஷண்ட்ஸ்க்கும் நாங்கள் கொரியர் அனுப்பிட்டுருக்கோம். ஒரே ஒரு சிங்கிள் பாட்டிலாக இருந்தாலும் ரொம்ப சேஃபாக பபிள் ரேப் பண்ணி உங்கள் கைக்கு வந்து சேரும். அண்ட் விதின் சென்னை இம்மீடியட்டாக வேணும், இன்றைக்கே வேணும் அப்படின்றவங்களுக்கு டன்சோ டெலிவரியும் பண்ணிகிட்ருக்கோம். என்னோட கிளினிக் அட்ரஸ் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நேரில் வந்து வாங்க முடியும் அப்படின்றவங்க ten to three, morning ten till evening three P M வரைக்கும் கிளினிக்கில் இருப்பேன். நேரில் வந்து கன்சல்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இன்கேஸ் நேரில் வர முடியல, இதோட டீட்டெயில்ஸ் மட்டும் வேணும் அப்படின்றவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்க என்னோட மெயில் ஐடிக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னா கம்ப்ளீட் ஆயிலோட டீட்டெயில்ஸ் உங்களுக்கு அனுப்பி வைப்போம். Thank you.